ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. இந்த மேட்ரு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி ஆகணும். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கான பென்ஷன் விஷயமா ஒரு பத்திரிகை செய்தி வந்து வெளியே வந்திருக்கு. அதில் என்ன போட்டிருக்கேன்னா, யார் யாரெல்லாம் நியூ பென்ஷன் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒரு ரூபா கூட உங்களால் அட்வான்ஸ் பேமெண்ட் வந்து வாங்க முடியாது, முன்பணம் வந்து வாங்க முடியாதுன்ற தகவல் வந்து அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து நியூ பென்ஷன் ஸ்கீமில் தான் வந்து இந்த பென்ஷன்லாம் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் மருத்துவ செலவுக்காக கூட ஒரு ரூபா கூட உங்களால் முன்பணம் பெற முடியாத என்ற சூழ்நிலை இருக்கா. இது விஷயமா தமிழக அரசுடைய நிதித்துறை செயலாளர் ஒரு பதிலும் கொடுத்துருக்காரு. நம்ம தமிழ்நாட்டை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நியூ பென்ஷன் ஸ்கீம் நடைமுறையில் இருக்கு. நம்ம இந்தியா அளவில் இருபது வருஷமா நியூ பென்ஷன் ஸ்கீம்ல வந்து இந்த பிடித்தம் செய்யப்பட்ட தொகையெல்லாம் மாநில அரசே வைத்திருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சொல்றாங்க. மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிஎஃப்ஆர்டிஏ ஒன்று இருக்கு. அதாவது ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையம்ட்டு ஒரு நிர்வாகம் இருக்கு, ஆர்கனைசேஷன் இருக்கு. அவங்க தான் வந்து அதெல்லாம் வந்து பராமரிக்கிறாங்க. மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓய்வூதியத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இந்த பிஎஃப்ஆர்டிஏல வந்து எந்த அமௌண்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணல. தமிழக அரசே எல்லா நிதியும் வைத்திருப்பதாக தகவலும் வெளிவந்திருக்கு. மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிடித்தம் செய்யப்பட்ட நிதியிலிருந்து மருத்துவ சிகிச்சைக்காகவும் ஆகட்டும், இல்லை உங்கள் சில்ட்ரன்ஸுடைய கல்விக்காகவும் ஆகட்டும் முன்பணம் பெற முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நிதி வந்து அவசர தேவை கூட பெற முடியாத நிலை வந்து நீடிக்கிறதாக ஒரு பத்திரிகை செய்தி வெளியே வந்திருக்கு. திண்டுக்கலை சேர்ந்த ஒரு ஆசிரியர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க தாயாருடைய மருத்துவ செலவுக்காக இந்த பங்களிப்பு நிதியிலிருந்து முன்பணம் வந்து கோரியிருக்காரு. தமிழக அரசுக்கு வந்து இதுக்காக வந்து ஒரு ரெக்வஸ்ட் அனுப்பியிருக்காரு, விண்ணப்பம் வந்து அனுப்பியிருக்காரு. அதுக்கு வந்து தமிழக அரசு தரப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட கணக்கில் இருந்து இருப்பில் உள்ள தொகையில பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பணமும் எடுப்பதற்கான வழி இல்லை அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க. யார் கொடுத்திருக்காங்க கேட்டீங்கன்னா தமிழக அரசுடைய நிதித்துறை செயலாளர் தான் கொடுத்திருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு, இக்னோர் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் இருபது வருஷமா செலுத்திய அந்த நிதியிலிருந்து மருத்துவ செலவுக்காக கூட ஒரு ஒரு ரூபாய் கூட எடுக்க முடியாத ஒரு நிலை வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. இது விஷயமா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்குனர் ஒருங்கிணைப்பாளர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நியூ பென்ஷன் ஸ்கீம் கீழே கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டவர் இருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏழு மாநிலங்களில் புதிய பென்ஷன் ஸ்கீம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்து ரத்து செய்யப்பட்டு old pension scheme செயல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகியும் இன்று வரையும் பார்த்தீங்கன்னா இதை செயல்படுத்த முன் வராமல் இருக்காங்க. இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் கீழே பணியில் சேர்ந்த முப்பதாயிரம் பேர் வந்து இறந்தும் இருக்காங்க.
அது இல்லாமல் நிறைய பேர் ஓய்வு பெற்றும் இருக்காங்க. அவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியமும் இல்லை. ஆளும் திமுக அரசு வந்து தேர்தல் வாக்குறுதிப்படி மீண்டும் வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர வேண்டும்ட்டு அவர் கோரிக்கையும் விடுத்திருக்காரு. இந்த மேட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர்ல பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதே விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகிய நீங்க உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ திமுக அரசுடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட கோரிக்கையை நிறைவேற்றுவாங்களா, இல்லை மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல தேர்தல் அறிக்கையில திமுக அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா திருப்பியும் வந்து அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணுவாங்களா? இந்த ரெண்டுத்துல எது நடக்கும்ட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.